Hello friends, வணக்கம். Welcome to Jeya's simple lifestyle. இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை காலையில், இன்றைக்கி நம்ம செவ்வாய்க்கிழமை காலையில் நம்ம வீட்டு கிச்சனில் என்ன ஈஸி சமையல்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன ப்ரிப்ரேஷன் பண்ணியிருக்கேன்னா, கொஞ்சம் ரைஸ் ஊற வச்சுருக்கிறேன், கொஞ்சம் பச்சை பட்டாணி இது காய் வாங்கி உரித்து வச்சுருக்கிறேன், அப்புறம் ஒரு காலிஃப்ளவர், அப்புறம் கொஞ்சம் வெங்காயம் தக்காளி எடுத்திருக்கேன், தேங்காய் வந்து உடச்சி வச்சுருக்கிறேன். அடுப்பில் வந்து இன்னும் எதுவுமே வைக்கல. இனிமே தான் நம்ம சமையலை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். வாங்க இப்போ நம்ம கடகடன்னு நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ முதல்ல வந்து இந்த காலிஃப்ளவரை வேக வைக்கிறதுக்காண்டி சுடுதண்ணி வச்சுருக்கிறேன் இந்த பாத்திரத்தில். அது கொதிக்கிறதுக்குள்ளே இந்த பூவை வந்து டக் டக்குன்னு வெட்டிட்டு வந்துடலாம். இப்போது அதையும் ஒரு இந்த வெந்நீரில் போட்டாச்சு. இன்னொரு அடுப்பில் பார்த்தீங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். என்னென்னா சட்னிக்காக தான் ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். இன்றைக்கி வந்து தக்காளி சட்னி தான் நான் செய்ய போகிறேன். இந்த வெங்காயம் எல்லாம் வதங்குறதுக்குள்ளே இந்த சைடு ஒரு 7 தக்காளி எடுத்து வச்சுக்கிறேன். சின்ன சின்ன தக்காளி தான். அதையும் நம்ம டக் டக்குன்னு கட் பண்ணி இதில் சேர்த்துடலாம். பாருங்கள், தக்காளி உப்பு எல்லாம் போட்டு சேர்த்து வதக்கிட்டுருக்கிறேன். இது வதங்கவும் ஆற வச்சு அரைச்சிடலாம். அப்புறம் இன்னொரு அடுப்பில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலிஃப்ளவர் நம்ம போட்டு வச்சோம் இல்லையா, அதை தான் இன்றைக்கி கிரேவி பண்ண போகிறேன். அதுக்கு தான் இதில் தாளித்து விட்டுட்டு ஆனியன் போட்டு வதக்கியிருக்கிறேன். ஆனியன் நல்லா வதங்கின உடனே இப்போ இந்த காலிஃப்ளவர் மசாலாவுக்கு தேவையான மசாலா எல்லாமே நான் சேர்த்து விட்டுறேன். இதையும் நல்லா 2 வதக்கு வதக்கிக்கலாம். இப்போ இதுலேருந்து ஆயில் பிரிஞ்சு வந்ததும் நம்ம சுடுதண்ணியில் போட்டு வச்சுருந்தா அந்த காலிஃப்ளவரை எடுத்து கூட சேர்த்து விட்டுறேன். இன்றைக்கி வந்து என் பொண்ணு வந்து இப்போ லீவ் விட்டாச்சு இல்லையா, அதனால் அம்மா கொஞ்சம் வெரைட்டியாக செஞ்சு கொடுங்கம்மா, எப்போ பார்த்தாலும் ஒயிட் ரைஸு குழம்பு கூட்டு ரசம்னு வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, ஏதாவது வெரைட்டியாக செஞ்சு கொடுங்கன்னு கேட்டால், இன்றைக்கி அவள் கேட்ட சமையல்னால அவளுக்கு ஒரு வேலையை கொடுத்துட்டேன். இந்த தேங்காய் வந்து பொடி பொடியாக சில்லு எடுத்து நறுக்கி கொடுன்னு சொல்லிட்டேன். அவளும் எனக்கு அழகாக எடுத்து நறுக்கி கொடுத்துட்டா. இப்போ வந்து இந்த காலிஃப்ளவர் ரெடி ஆகிற நேரத்தில் தேங்காய் பால் எடுத்துடலாம். இப்போ தேங்காய் பாலும் எடுத்து வச்சுட்டேன். இந்த பக்கம் வெங்காயம் பச்சை மிளகாய் இதை மட்டும் எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இன்றைக்கி நான் என்ன செய்ய போகிறேன்னா, இன்றைக்கி peas pulao தான் செய்ய போகிறேன். அதுக்காக குக்கரை வச்சுருக்கேன் ஒரு அடுப்பில். இந்த சைடில் பாருங்கள், காலிஃப்ளவர் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா மசாலா எல்லாமே வந்து காலிஃப்ளவர் கூட பிளெண்ட் ஆகி செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான சமையல் தான். ஏன்னா இன்றைக்கி பாப்பா ஸ்கூலில் வந்து ஓப்பன் ஹவுஸ் இருக்குது. அதனால் டக்குன்னு சமைச்சு அவரை அனுப்பி விட்டுட்டு நம்மளும் கிளம்பணும். அதனால் எது சீக்கிரமாக செய்ய முடியுமோ அந்த சமையல் தான் இன்றைக்கி. வாங்க இப்போ peas pulao எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குக்கரை வச்சு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கிறேன். அப்புறம் 2 ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். நான் நெய் இல்லைன்னா பரவாயில்லைங்க, நான் இன்றைக்கி என்கிட்ட நெய் இருந்தது, அதனால் நான் நெய் சேர்த்துருக்கேன். இல்லாட்டி வெறுமனே ஆயில் மட்டும் கூட சேர்த்து நம்ம பண்ணலாம்.
எண்ணெய் காஞ்சதும் இதில் வந்து ஒரு 3 துண்டு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, 3 ஏலக்காய், ஒரு அன்னாசிப்பூ, ஒரு 5-6 கிராம்பு இதெல்லாம் எடுத்துருக்கிறேன். அதை வந்து ஆயிலில் போட்டு நல்லா பொரிய விடலாம். பொரிஞ்சதும் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. இது வந்து கொஞ்சம் அடியில் ஒட்டும், அதனால் அப்பப்போ கிண்டி விட்டு நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து ஒரு 4 பச்சை மிளகா, அதாவது குண்டு பச்சை மிளகா எடுத்துருக்கிறேன். அதை கீறி கூட சேர்த்துருக்குறேன். இன்றைக்கி இந்த ரைஸுக்கு பார்த்திங்கன்னா காரம் வந்து ஒன்லி பச்சை மிளகா மட்டும்தான். நம்ம பொடியெலாம் எதுவும் சேர்க்க போகிறதில்ல, மிளகா பொடியெலாம். இந்த குண்டு மிளகான்றனால நான் 4 போட்டிருக்கிறேன். நீல மிளகானா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக கூட 2 சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு 2 வெங்காயம், பெரிய வெங்காயத்தை வந்து நீள்வாக்கில் வெட்டி அதையும் கூட சேர்த்துருக்குறேன். இதையும் நல்லா வதங்கணும். அதுக்காக பொன்னிறமாக வதக்கிடக்கூடாது, கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வர்ற அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதுக்கு தேவையான உப்பையும் நான் சேர்த்து விட்டுறேன். இன்னைக்கு கல் உப்பு எடுத்துருக்கிறேன். கல் உப்பு வந்து ஒரு 1.25 ஸ்பூன் போட்டிருக்கிறேன். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து ரொம்ப வதங்கிருச்சுன்னா அப்புறம் ரைஸோட கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆயிரும், டல் ஆயிரும், நமக்கு ஒயிட் கலராக கிடைக்காது. அதனால் லைட்டாக அந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு மட்டும் இந்த வெங்காயம் வதங்கினா போதும். இப்போ பாருங்கள், சூப்பராக வதங்கிருச்சு. இப்போ நான் வந்து அந்த பட்டாணி உரித்து வச்சுருந்தேன் இல்லையா, அதை வாஷ் பண்ணி அதை வந்து கூட சேர்த்துக்கிறேன். இந்த பட்டாணியை சேர்த்து சும்மா லைட்டாக ஒரு 2 நிமிஷம் மட்டும் ஒரு 2 வதக்கு வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வதக்குனா போதும். இப்போ வந்து இதில் நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தேங்காய் பாலை தான் நான் ஃபஸ்ட்டு சேர்க்க போகிறேன். நான் இந்த கப்பில் தான் அரிசி எடுத்தேன். நான் 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன், 2 கப்பு அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து நம்ம 4 கப்பு வந்து தண்ணி சேர்க்கணும், அது தேங்காய் பாலோடு சேர்த்து. இப்போ வந்து இந்த தேங்காய் பாலை முதல் ஒரு கப்பு எடுத்துக்கிறேன். இந்த தேங்காய் பால் வந்து கெட்டியாக எடுக்கணும் அப்படிலாம் கிடையாது. முதல் பால், ரெண்டாவது பால், மூணாவது பால்லாம் தனித்தனியாலாம் எடுக்க வேண்டாம். ஒரே இதாக வந்து நான் 2 தடவையாக பால் எடுத்து வச்சுருக்கிறேன். மொத்தம் நம்ம கரெக்டாக எடுத்தது வந்து 2 கப்புக்கு வந்து கரெக்டாக வந்துச்சு தேங்காய் பால். அதனால் 2 கப் மட்டும் நம்ம அதில் சேர்த்துக்கலாம். இப்போ நான் 2 கப் ரைஸ் எடுத்தனால மொத்தம் 4 கப்பு சேர்க்கணும் தண்ணி. 2 கப் வந்து தேங்காய் பால் சேர்த்துருக்குறேன். மீதமுள்ள 2 கப்புக்கு வந்து நான் தண்ணி சேர்த்துக்கிறேன்.
நல்லா தண்ணி சேர்த்து ஒரு கலந்து கலந்து விட்டுறலாம். இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் அந்த சாதத்துக்கு உப்பு பார்க்கணும், பார்த்துக்கலாம். லைட்டாக நீங்கள் வாயில் வச்சு பார்க்கும்போது கொஞ்சம் உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கணும், இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து கழுவி வச்ச ரைஸு இன்றைக்கி வந்து நான் நார்மலான நம்ம பொன்னி அரிசி தான் நான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் பிரியாணி ரைஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம், ஜீரக சம்பானாலும் சேர்த்துக்கலாம், அது அவரவர் சாய்ஸ் தான். நான் வந்து நார்மலான பொன்னி ரைஸ் தான் எடுத்துருக்கிறேன். அப்புறம் ஒரு சின்னதாக, அதாவது கொஞ்சமாக புதினா இலை, நிறைய போட தேவையில்லை, பிரியாணி அளவுக்குலாம் போட தேவையில்லை, சும்மா கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான புதினா இலையை சேர்த்து அதை 2 கிண்டு கிண்டி விட்டு வச்சிடலாம். இப்போது குக்கரை வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது வந்து நான் ஏற்கனவே அரிசி வந்து நல்லா ஒரு 1 ஹவர் கிட்ட நான் ஊற வச்சுட்டேன். அதனால் இது ரொம்பலாம் விசில் வர வேண்டாம், ஒரு ரெண்டே ரெண்டு விசில் மட்டும் வந்தால் போதும். ஏன்னா இது புலாவுன்றனால நமக்கு வந்து நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கணும். இப்போ அதை இன்னொரு அடுப்பில் மாற்றிட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து நான் dosai தான் இன்றைக்கி ஊற்றிருக்கிறேன். நார்மல் அரிசி மாவு dosai தான் இன்றைக்கி. இப்போ dosai ஊற்றிட்டு இருக்கும்போதே அங்கே சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. குக்கரில் விசில் வந்துருச்சு. மொத்தம் 2 விசில் போதும், அதுக்கு மேலே வச்சா அடி பிடிச்சிரும், சாதமும் கொஞ்சம் குழஞ்ச மாதிரி ஆயிரும். இப்போ குக்கரை ஒரு பக்கம் இறக்கி வச்சிட்டேன். இப்போ ஸ்டீம் போகணும், அது வரைக்கும் கொஞ்சம் டைம் கொடுக்கலாம். அதுக்கிடையில் நம்மளும் கிளம்பணும் இல்லையா, அதனால் டக்கு டக்குன்னு தோசையை சுட்டு ஒவ்வொரு ஆளாவும் சாப்பிட கொடுத்தாச்சு. தக்காளி சட்னியும் சைடில் அரைச்சிட்டேன் பாருங்கள். இப்போ நானும் போய் அந்த கேப்பில் சாப்பிட்டுட்டு வந்துடுறேன். சாப்பிட்டுட்டு வந்துட்டு ரைஸை வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், குக்கரில் நல்லா ஸ்டீம்லாம் அடங்கிருச்சு. இப்போது ஓப்பன் பண்ணி ரைஸ் எப்படி வந்திருக்குன்னு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், சூப்பராக நல்லா ஒயிட் கலராக புலாவ், peas pulao, அதாவது பட்டாணி தேங்காய்ப்பால் சாதம் சூப்பராக ரெடி ஆயிருக்கு. பாருங்கள், எவ்வளோ உதிரி உதிரியாகவும் நல்லா இருக்குது. வாசனையும் நல்லா கம கமன்னு நெய் ஸ்மெல், நெய் வாசம், தேங்காய் பால் வாசம் நல்லா இருக்குது, வித்தியாசமாக இருக்குது ஸ்மெல்லு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைக்கு இந்த மாதிரிலாம் லன்ச் பாக்ஸ் நீங்கள் கொடுத்து விட்டிங்கன்னா மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வருவாங்க குழந்தைங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். அவ்வளோதான் இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து தேங்காய் பால் பீஸ் புலாவும் காலிஃப்ளவர் தான். வேணும்னா தயிர் பச்சடி வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி ரெடி பண்ணலை, லஞ்ச் சாப்பிடும்போது பார்த்துக்கலான்னு விட்டுட்டேன். அவ்வளோதான் இன்றைக்கி சமையல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.